குடியிருப்பு பகுதியில் கழிவு நீரேற்ற நிலையம் அமைக்க மக்கள் எதிர்ப்பு, அதிகாரிகளிடம் வாக்குவாதம். கோவை மாநகராட்சிக்குட்பட்ட வேடப்பட்டியில் குடியிருப்பு பகுதியில் கழிவு நீரேற்றம் நிலையம் அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பொதுமக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். கோவை வேடப்பட்டி ஸ்ரீராம் கார்டன், ஜோதி பார்க் உள்ளிட்ட பகுதியில் சுமார் 300க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் அப்பகுதியில் உள்ள மாநகராட்சிக்கு சொந்தமான குழந்தைகள் பார்க்கில் பாதாள சாக்கடை நீரை சுத்திகரிப்பு செய்வதற்காக புதியதாக கழிவு நீரேற்ற நிலையம் அமைப்பதற்கு மாநகராட்சி அதிகாரிகள் பொக்லின் இயந்திரத்துடன் இன்று வந்தனர். அப்போது அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் ஒன்று சேர்ந்து கழிவு நீரேற்ற நிலையம் அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அதிகாரிகளை தடுத்து நிறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து மாநகராட்சி அதிகாரிகளுடன் பொதுமக்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பணிகளை கைவிட்டு அங்கிருந்து அதிகாரிகள் கிளம்பிச் சென்றனர். இதனைத் தொடர்ந்து அப்பகுதியைச் சேர்ந்த மக்கள் கூறுகையில், கழிவு நீரேற்ற நிலையம் அமைத்தால் குடியிருப்பு பகுதி முழுவதும் துர்நாற்றம் வீசும் நிலைமை ஏற்படுவதோடு நோய்வாய்க்கு தள்ளப்படுவோம் என தெரிவித்தவர்கள், இதனை மாநகராட்சி அதிகாரிகள் கைவிட வேண்டும் எனவும் மக்கள் குடியிருப்பு அல்லாத இடங்களில் இதனை அமைக்க வேண்டும் எனவும் தெரிவித்தனர். மேலும் இதுகுறித்து மாவட்ட ஆட்சியர், மாநகராட்சி ஆணையர் உள்ளிட்ட அதிகாரிகளிடம் பலமுறை மனு அளித்தும் எவ்வித நடவடிக்கையும் மேற்கொள்ளப்படவில்லை என வேதனை தெரிவித்தனர்.
என்னோட பேர் டாக்டர் ராமகிருஷ்ணன். இங்கே வந்து நாங்கள் Jothi Parkland, Lakshmi Narayana layout, VGA market, Sriram garden phase 2 எல்லாம் சேர்ந்து குடியிருப்பு வாசிகள் மத்தியில் ஒரு கூட்டமைப்பை ஏற்படுத்தி ஒரு சில நலன்களுக்காக நாங்கள் செயல்பட்டுட்ருக்கோம். இப்போ இங்கே ஜோதி பார்க்லேண்டுங்கிற இடத்துல இருக்கக்கூடிய 2 பார்க்கில் ஒன்று குழந்தைகள் பார்க்கு, இன்னொன்று பெரியவங்க வந்து விளையாடக்கூடிய ஒரு பார்க்காக வச்சுருக்கோம். அந்த குழந்தைகள் பார்க்கில் இப்போ பாதாள சாக்கடை திட்டத்தின் கீழே அவங்க வந்து ஒரு நீரேற்று உந்து நிலையம்னு சொல்கிறோம் இல்லைங்களா, லிஃப்டிங் ஸ்டேஷன் கொண்டு வந்து அமைக்கிறதுக்காக வந்தாங்க. ஒரு 2-3 முறை அது சம்மந்தமாக வந்து மத்திய இதில் மாநில அரசினுடைய அலுவலகத்துக்கு, முதலமைச்சர் அலுவலகத்துக்கும் ஒரு கடிதம் அனுப்பினோம். அவங்க தக்க நடவடிக்கை எடுக்கப்படுனாங்க. மாநகராட்சி ஆணையர் மற்றும் மேயர் எல்லாருக்கிட்டையுமே நாங்கள் அதை பற்றி சொன்னோம். அவங்க வந்து நாங்கள் கருத்தை கவனிச்சுக்கிறோம், கண்டிப்பாக உங்களுடைய கருத்துக்களை நாங்கள் கேட்டுக்கிறோம், அதுக்கான ஒரு முன்னுரிமை கொடுக்குறோம் நாங்கள். அதை மீறி திரும்பவும் வந்து அதே மாதிரி இடத்துல திரும்ப வேலை செய்கிறதுக்காக வந்தாங்க. பொதுமக்கள் எல்லாம் கூடி வந்து எதிர்ப்பு தெரிவிச்சோன்னு போயிட்டாங்க. இன்றைக்கு காலையில் பார்த்தீங்கன்னா திரும்ப 3வது முறையாக திரும்பவும் வந்து அந்த குடியெல்லாம் எடுத்து கட்டட வேலையை ஆரம்பிக்கிறதுக்காக வந்தாங்க. அந்த அவங்க ப்ரப்போஸ் பண்ணியிருக்கிற லிஃப்டிங் ஸ்டேஷன் வந்து பார்த்தீங்கன்னா வீடுகளுக்கு ஒரு 3 மீட்டர் 5 மீட்டருக்குள்ளேயே இருக்கக்கூடிய இடத்துல ஒரு அடர்த்தியான வீடுகள் இருக்கக்கூடிய பகுதி. இந்த பகுதியில் எடுத்திங்கன்னா நான் சொன்ன இந்த 4 லே அவுட்டையும் எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 200 வீடுகளுக்கு பக்கமாக இருக்கும்.
இப்போ முக்கியமாக குழந்தைகள் விளையாடக்கூடிய பகுதி பார்க்குன்னு ஒரு நல்ல டெவலப்டு பார்க் இந்த ரெண்டும் தான் இருக்குது. அந்த இடத்துல வந்து கொண்டு வர்றாங்க. மூன்றாவது நாங்கள் இதை வந்து எடுக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, ஒரு 2 கிலோமீட்டர் தூரத்துக்கு ஒரு 400க்கும் மேற்பட்ட வீடுகள் கமர்ஷியல் எஸ்டாப்ளிஷ்மெண்ட்லாம் இருந்து கழிவு நீர்களை எல்லாம் கலெக்ட் பண்ணி பைப் லைன் மூலம் கொண்டு வந்து இந்த லிஃப்டிங் ஸ்டேஷனுக்கு கொண்டு வர்றாங்க. இங்கேருந்து பம்ப் பண்ணி திரும்பவும் வந்து ஒரு கான்டூர் லைனில் வந்து நம்ம இது இருக்கு இல்லைங்களா, புதிய ரெஸ்டாரண்ட்டில் இருந்து குமாரசாமி குளத்துக்கு போகிற வரைக்கும் போகக்கூடிய ஒரு லைனில் கொண்டு லிங்க் பண்ணுறாங்க. அதனுடைய தூரம் இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட அளவு பார்த்தாலும் ஒரு 3 கிலோமீட்டர் குறைவு இல்லாமல் இருக்கும். அப்போ ஒரு 400 வீடுகள்லேருந்து இந்த கிராவிடேஷனல் ஃபோர்ஸில் பள்ளத்தை நோக்கி கொண்டு வர்றதில் கொண்டு வந்துட்டு திரும்ப மேட்டை நோக்கி திரும்ப கொண்டு போகிற தூரம் அதிகமாக இருக்கிறப்ப இதில் நிறைய இடையூறுகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். கொஞ்ச நேரம் தண்ணி இங்கே தேங்கினாலும் ஒரு எலக்ட்ரிசிட்டி பிரச்சனையினாலோ ஜென்செட்டு வேலை செய்யலைனாலோ சரியாக பராமரிக்க முடியாத காரணத்தினாலோ தண்ணி தேங்குச்சுனாக்கா ரெண்டு விதமான ஆபத்து. ஒன்று வந்து ஓவர்ஃப்ளோ ஆகும். ஓவர்ஃப்ளோ ஆச்சுன்னா பக்கத்துலேயே இருக்கக்கூடிய ஓடையில் போச்சுன்னாக்கா அது வேடப்பட்டியில் அந்த ஓடை வேடப்பட்டி வரைக்கும் அந்த மழைநீர் வடிகாலோடு போகக்கூடிய ஒரு ஓடையில் அதை திறந்து விடுவாங்க. அது இதை விட மிகப்பெரிய ஆபத்தாக இருக்கும். அப்படியே இவங்க வந்து பம்பிங் பண்ணுறப்போவுமே அந்த ஒரு ரியாக்ஷன்ஸில் வரக்கூடிய வாசம் வந்து ஒரு பொறுக்க முடியாத அளவில், ஏற்றுக்கொள்ள முடியாத அளவில் குழந்தைகளுக்கு பெரியவங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு இடையூறு கொடுக்கக்கூடிய அமைப்பில் தான் இருக்கும் அப்படிங்கிற கருத்தை ரொம்ப ஆழமாக பதிவு செஞ்சும் கூட திரும்ப திரும்ப அவங்க பிடிவாதமாக இதெல்லாம் நாங்கள் செயல்படுத்தி தான் ஆகணும் அப்படின்னு வர்றாங்க. இது என்னென்னா மக்கள் அடர்த்தியாக டென்சிட்டி இல்லாத இடத்த ஒரு தேர்ந்தெடுத்து இந்த மாதிரியான ஒரு பம்பிங் ஸ்டேஷன் வச்சுட்டு பக்கத்தில் வந்து குடியிருப்புகள் இல்லாமல் இருந்துன்னு ஒரு 50 மீட்டர் 100 மீட்டர் குடியிருப்புகள் இல்லாத இடத்த தேர்வு செஞ்சாங்கன்னா இந்த மாதிரி பிரச்சனைகள் வராமல் தவிர்க்கலாம். மக்களுக்கு நாங்கள் நல்லது செய்கிறோன்னு சொல்கிறாங்க. ஆனால் செயலில் பார்த்தோம்னாக்கா மக்களுக்கு எந்த விதத்துலையுமே இது நல்லது செய்யக்கூடிய ஒரு நிகழ்வாக இல்லை. அதனால் வந்து என்னென்னா அதிகாரிகள் ஒரு தீர்க்கமாக ஒரு ப்ராஜெக்ட் போட்டுட்டோங்கிறதுக்காக ஒரு பிடிவாதமாக வந்து அவங்க அதை செயல்படுத்தக்கூடாது. ஏன்னா ப்ராஜெக்ட் போடுற காலத்தில் சில விஷயங்கள் அவங்கள ஒரு பார்வையில் இல்லாமல் இருந்திருக்கலாம். 10 வருஷத்துக்கு முன்னாடிங்கிறாங்க. 10 வருஷத்துக்கு முன்னாடி இங்கே வந்து ஒரு வீடு 2 வீடு தான் இருந்திருக்கும். அப்போ வந்து பார்த்தா ஒரு ஸ்டே பாப்புலேஷன். இன்றைக்கி அப்படி எடுத்துட்டீங்கன்னா கொஞ்சம் அடர்வாக இருக்கக்கூடிய நிலத்தில் இன்னும் வர்ற காலத்தில் இன்னும் இங்கே வந்து மக்கள் அந்த லிஃப்டிங் ஸ்டேஷனுக்கு அருகாமையிலேயே இப்போ குடியிருப்புகள் நிறைய ஆயிடுச்சு. அப்படிங்கையில் கண்டிப்பாக அரசாங்கம் வந்து இதை ஒரு முன்னுரிமை கொடுத்து கோயம்புத்தூர் மாநகராட்சிக்கு ஒரு தக்க அறிவுறுத்தி இதை வேறு இடத்துல மக்களுக்கு பாதிப்பு இல்லாத இடத்துல ஒரு வேக்கண்ட்டான இடம் கண்டுபிடிச்சி அங்கே வந்து அதை ஷிஃப்டிங் பண்ணணும் அப்படின்னு ஒரு கோரிக்கையை இன்றைக்கி அவங்க என்ஜினியர் வந்திருந்தாங்க. அவங்ககிட்ட சொல்லி அனுப்பிச்சிருக்கோம். அவங்க கமிஷனர் மற்றும் உயர் அதிகாரிகிட்ட சொல்கிறேன்ட்டு இருக்காங்க. சொல்லிட்டு என்ன சொல்கிறாங்கன்னா திரும்ப நாங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ண வருவோம் அப்படிங்கிறாங்க. மக்கள் எல்லாமே இங்கே இருக்கிறவங்க எல்லாமே சொல்லிட்டாங்க, திரும்ப நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு நாளைக்கு மே தினம் வரமாட்டோம், திரும்ப அடுத்த நாள் மே 2ஆம் தேதி வருவோம்னா 1ஆம் தேதி வந்தீங்கன்னா திரும்ப இதே மாதிரி இங்கே கூட்டம் போட்டு நாங்கள் எங்களுடைய எதிர்ப்பை தெரிவிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இது என்ன காரணம் அப்படின்னா விஞ்ஞான ரீதியாகவே வந்து இந்த திட்டம் வந்து மீண்டும் கண்டிப்பாக அவங்க மறுபரிசீலனைக்கு எடுத்துக்கணும். அப்போ தான் வந்து ஒரு வெற்றிகரமாக செய்ய முடியும்.